வலை வீசி மீன்பிடித்த ராகுல் காந்தி சட்டென்று கடலில் குதித்து நீந்தியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் அந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வயநாடு தொகுதி எம்பி ராகுல் காந்தி கேரள மாநிலம் கொல்லத்தில் மீனவர்களுடன் படகில் ஒன்றாக கடலுக்குள் சென்று வலை வீசி மீன் பிடித்தார். சட்டென்று படகிலிருந்து கடலில் குதித்து நீந்தினார். இதனை பார்த்த மீனவர்களும் பாதுகாப்பு அதிகாரிகளும் அதிர்ச்சி அடைந்தனர். கேரளாவில் உள்ள வயநாடு ராகுல் காந்தியின் சொந்த தொகுதி என்பதால் அடிக்கடி கேரளாவில் சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது 3 நாள் சுற்றுப்பயணமாக ராகுல் காந்தி கேரளா வந்துள்ளார். கொல்லத்தில் மீனவர்கள் மத்தியில் பேசிய ராகுல் காந்தி, விவசாயிகள் எப்படி நிலத்தை உழுது பயிரிட்டு மக்களுக்கு உதவுகின்றனரோ அதை போலத்தான் கடலில் அந்த பணியை மீனவர்கள் செய்வதாக கூறினார். விவசாயிகளுக்கு மத்திய அரசில் தனி அமைச்சகம் உள்ளது, ஆனால் மீனவர்களுக்கு அது இல்லை என்று குறிப்பிட்ட ராகுல் காந்தி, மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்போது மீனவர்களுக்கென தனி அமைச்சகம் உருவாக்கப்படும் என்று தெரிவித்தார். கடந்த 24ஆம் தேதி ராகுல் காந்தி கொல்லத்தில் மீனவர்களுடன் ஒன்றாக படகில் பயணம் செய்து வலை வீசி மீன் பிடித்தார். அந்த மீன்களை படகில் வைத்து மீனவர்கள் சமைத்து கொடுத்தனர். அந்த மீன்களை ருசித்து சாப்பிட்டார் ராகுல் காந்தி. கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது திடீரென ராகுல் காந்தி சட்டென்று கடலில் குதித்து நீச்சல் அடித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். ராகுல் காந்தி திடீரென்று கடலில் குதித்ததை பார்த்த மீனவர்களும் பாதுகாப்பு அதிகாரிகளும் அதிர்ச்சி அடைந்தனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தமிழகத்தில் சுற்றுப்பயணம் செய்த ராகுல் காந்தி கரூரில் சமையல் கலைஞர்களுடன் இணைந்து சமைத்து சாப்பிட்டார். தனது கையால் தயிரை கலந்தார். அந்த வீடியோ வைரலானது. புதுச்சேரியில் மாணவிகள் மத்தியில் பேசும்போது உற்சாக மிகுதியில் குதித்த மாணவியின் கைகளை பிடித்து அன்பாக பேசி புகைப்படம் எடுத்தார். இப்போது மீனவர்களிடம் உரையாடி எளிமையான தலைவராக பிரபலமடைந்து வருகிறார் ராகுல் காந்தி.